பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற உன்னத கொள்கை முழக்கத்தோடு நம் இந்திய தேசத்தின் இறையாண்மை கொள்கைகளான வேற்றுமையில் ஒற்றுமை, ஜனநாயகம், மதச்சார்பின்மை ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய கோட்பாடுகளை தமது வாழ்வின் லட்சியங்களாக ஏற்று அரசியல் அதிகாரம் அனைவருக்கும் சமம் என்ற கட்டமைப்போடு தனிமனித ஒழுக்கம், அரசியல் நாகரீகம் அனைத்து அதனை பின்பற்றுவதில் தமது செயல் வீரர்களையும் தனித்துவமாக விளங்கச் செய்து தேசம் முழுவதும் களப்பணியாற்றி கொண்டிருக்கும் Social Democratic Party of India நடத்தும் இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தின் வாயிலாக உங்களை சந்திக்க வாய்ப்பு கொடுத்த இறைவனை போற்றி புகழ்ந்து வல்ல இறைவனது சாந்தியும் சமாதானமும் இந்த இனிய மாலை பொழுதில் நம் யாவர் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக எனது வரவேற்புரையை துவக்கம் செய்கின்றேன். ஒன்றிய மக்கள் விரோத பாசிச பாரதிய ஜனதா ஆட்சியை கண்டித்து கடந்த 2024 அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெறு, 1991 கொண்டு வரப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்தி இறை இல்லங்களை காத்திடு என்ற இருபெரும் முழக்கத்தோடு இராமநாதபுரம் SDPI கட்சி மேற்கு மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் வக்ஃபு சொத்து உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் இராமநாதபுரம் மேற்கு மாவட்ட SDPI கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு சகோதரர் எஸ் காஜா மைதீன் அவர்களே, சிறப்பாக இம்மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஜமாத்தை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, அனைத்து ஜமாத்துகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இமாம்களே, ஆலிம் பெருமக்களே, நமது மேற்கு மாவட்டத்தின் SDPI கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் பாஞ்சுப்பீர் அவர்களே, மேற்கு மாவட்டத்துடைய அமைப்பு பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம் அவர்களே, தலைவர் சகோதரர் ரிஸ்வான் அவர்களே, சாயல்குடி அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரவீன்குமார் அவர்களே, மாபெரும் வக்ஃபு உரிமை பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற இருக்கும் தோற்றத்தில் சாந்த சொரூபம், சட்டத்தை நிலைநாட்டுவதில் போர்க்குணம் கொண்ட தமிழ்நாடு SDPI கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் எஸ் அகமது நவவி அவர்களே, அநீதிக்கு உள்ளாக்கப்பட்ட மனிதனோ சமூகமோ அது யாராக இருந்தாலும் அதன் பக்கம் நிற்பதுதான் SDPI கட்சி நிலைப்பாடு, அதிலே எனக்கு உடன்பாடு என தன்னை இணைத்து கொண்டு நீதிக்கான களத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கும் SDPI கட்சியின் மாநில செயலாளர் சகோதரர் பாஸ்டர் we mark அவர்களே, ஒரு மனிதன் இயங்குவதற்கு உடலில் எத்தனையோ பல உறுப்புகள் உள்ளன. அவைகள் ஓய்வெடுப்பதற்குரிய சில நேரங்களும் உண்டு. ஆனால் இதயம் மட்டும் எப்பொழுதும் ஓய்வே எடுக்காது. அதுபோன்று எங்களது இராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய SDPI கட்சியினுடைய மாவட்டம் முழுவதும் இரவு பகலாக சுற்றி சுழன்று கொண்டிருக்கும் SDPI கட்சியின் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் ஜே நூருல் அமீன் அவர்களே, அரசியல் அதிகார தளங்களில் பெண்கள் அமர்வதே உண்மையான சமூக மாற்றமாகும் என்று பெண்களுக்கான சமூக மாற்றத்திற்கு தன்னை வித்திட்டு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கும் எங்களுடைய கட்சியின் மாவட்ட செயலாளர் சகோதரி ஏ கன்சுல் மகரிபா ஆலிமா சித்திகா அவர்களே, சட்டமன்றமோ பாராளுமன்றமோ மக்கள் மன்றமே அதிகாரமிக்கது. எனவே எப்போதும் மக்கள் மன்றத்தில் நின்று களமாடுவோம் என்பதை போல் மக்கள் அதிகார மையத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் சகோதரர் கோவண்ணா நாகராசன் அவர்களே, மார்க்கத்தில் சொல்லப்படாத அரசியலே இல்லை, மார்க்கத்தில் சொல்லப்படாத அரசியலே இல்லை. அரசியலை கற்றுத்தராதது மார்க்கமும் அல்ல, அரசியலை கற்றுத்தராதது மார்க்கமும் அல்ல. ஆன்மீகமும் அரசியலும் தமது இரு கண்களாக சமூக பணி மார்க்க பணி செய்து கொண்டு இந்த வக்ஃபு உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்தில் சிறப்புரை ஆற்ற இருக்கும் அருமை சகோதரர் ஏ முகமது சிராஜுதீன் ஆலிம் மஹ்லரி அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் ராஜா முகமது அவர்களே, SDPI கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளே, அணி நிர்வாகிகளே, ஆற்றல் மிகு சரிக்கு சரியாக சமமாக களத்தில் நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய விமன் இந்தியா மூவ்மெண்டினுடைய அன்பு சகோதரிகளே, தொகுதி நிர்வாகிகளே, ஒன்றிய நிர்வாகிகளே, நகர் நிர்வாகிகளே, இந்த நமது SDPI கட்சியினுடைய உயிர் நாடியாக ஆணி வேறாக இந்த கட்சியை தாங்கி நிற்கக்கூடிய உயிரோட்டமிக்க செயல் வீரர்களே, நீதிக்கான அழைப்பில் தங்களை SDPI கட்சியினோடு இணைத்து இந்த களத்தில் நின்று தங்களுடைய எதிர்ப்பை ஆளுங்கட்சிக்கு கண்டனமாக இந்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், சட்ட நாட்டில் நீங்கள் சட்டத்தை அமுல்படுத்தினாலும் எங்களுடைய சமூகத்தில், எங்களுடைய அதிகாரத்தில், எங்களில் நாங்கள் இந்த சட்டத்தை புறக்கணிப்போம் என்ற முழக்கத்தோடு இந்த நீதிக்கான அழைப்பில் இந்த களத்தில் நின்று கரம் கோர்த்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களான அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த நிகழ்வினுடைய, இந்த பொதுக்கூட்டத்தினுடைய இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளர், அன்பு சகோதரர், ஆற்றல் மிகு செயலாளர் சையது ஃபாரூக் அவர்களே, உங்கள் அனைவர்கள் மீதும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் யாவர் மீதும் உண்டாகட்டுமாக என முழக்கமிட்டவனாக இந்த சிக்கல் மாநகரிலிருந்து இந்த பாசிச பிஜேபி அரசு இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தினாலும் இந்த சிக்கலிலிருந்தே, இந்த சிக்கல் மாநகரிலிருந்தே அதை தீர்ப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம்மளுடைய முழக்கம் வெற்றியடைத்தும் நம்மளுடைய சத்தியம் நிலைத்து நிற்கும், அசத்தியம் அழிந்தே தீரும். இது இயற்கை நீதி, இறைவனுடைய கூற்று என்ற முழக்கத்தோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.